வாங்கப்பா ஏம்பா, கேட்குற வரை தான் பாக்கி. வாங்கப்பா ஏம்பா.
இந்த நாக்கு எவ்வளோ?
எது நான் மூணுமா?
எவ்வளோ?
எது இது வேணுமா? இது ரெண்டு ரெண்டு எடுத்துக்கு ஆயிரத்தி எட்நூறுவா.
இது ரெண்டு எவ்வளோ?
எவ்வளோ கேட்குறீங்க?
வரேன் வரேன்.
நாக்கு இருக்குண்ணா.
இது எவ்வளோக்கா இது?
மூணாயிரம். மூணாயிரம்.
எத்தனை கிலோ இருக்கும் இது?
அஞ்சு கிலோ வரும்.
வஞ்சிரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஃப்ரெஷ் மீன்.
எவ்வளோ இது கூடை?
கூட ஆறுநூறுபா. நான் விலை கேட்டா போறேன். ஒரு கிலோ போக்காதுங்க போட்டீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதை போய் வச்சு பாருங்க.
கூடை எவ்வளோம்மா?
எது கூட எவ்வளோ?
இது மீன்.
அது இரநூத்தம்பது ரூபா. இரநூறுவா.
அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அது ஆயிரத்தி எட்நூறுபா. ரெண்டு எது வேணும்? இது ரெண்டு மீன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, அது ரெண்டு மீன் ஆயிரத்தி எட்நூறுபா. எது வேணும்னு கேட்டு வரோம்.
என்ன நீ அறுத்ததை பார்த்தா மீனை குழம்பு ஆக்கிடுவ போல இருக்குது. ஐயய்ய, எப்படி பார்க்கணும் மீனை? இப்படிதான் பார்ப்பாங்க.
இதெல்லாம் எவ்வளோண்ணா கூடை? எவ்வளோ சாமி? வேணாமா? கடம்பா is very nice.
எது வேணும்னு சொன்னா தானே. கேட்டுங்களா? அம்மா எவ்வளோம்மா கேட்குறா?
அக்கா கூடை எவ்வளோக்கா இது? இது கூடை எவ்வளோ?
ரெண்டாயிரம் கொடுப்பா. நல்லா இருக்கணும் மீன்.
எவ்வளோ கிலோ இருக்கும் இது?
பதினஞ்சு கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ இருக்கும். இந்த மீன் பேர் நான் பார்த்ததே கிடையாது.
பாறை பா- இது இது முசல் பாறை தான் நல்லா இருக்கும்.
நான் காலையில் இப்போ தான் வந்து பார்க்குறேனே இவ்வளோ விடி காலையில்.
இது பா- பாருங்க மொசல் பாறை இது கா அயலா.
எவ்வளோ இது? யாரா கூட எவ்வளோ?
ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆ எவ்வளோம்மா? எத்தனை கிலோ இருக்கும்?
பாஞ்சு கிலோ இருக்குமா?
வஞ்சிரமாக இது என்னது? கோலாவா ஷீலாவா?
சீலா சீலா இது அஞ்சு ரூபா.
எவ்வளோ ஷீலா? எவ்வளோ?
எது வேணும் உனக்கு?
எவ்வளோன்னு கேட்டேன்.
இது கூறு எழுநூறுபா.
எழுநூறா?
இது நாலு எடுத்துக்க ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஐயோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
அழகாக இருக்குது இது. ஆனால் இதை எடுத்து பார்க்கலாமாண்ணா?
அதான் பட்டை பட்டையா ஃப்ரீயா கொடுத்தாங்க தானே. உன் பேச்சை தாரு,
இது எவ்வளோண்ணா கூட?
பேச்சு வளர்த்தாரு. ஆ என்ன வேலை?
அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோ இருக்குமாண்ணா? ஆ ரெண்டு கிலோ. சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி யாராவது நாங்கள் பார்த்ததே கிடையாது. அக்கா இந்த மீன் பேர் என்ன?
திருக்கப்பா திருக்க
எவ்வளோ இது கூட?
ஆயிரத்தி ஐநூறுவா.
அண்ணா இந்த நண்டு எவ்வளோண்ணா? இது ஏறா? இது எவ்வளோக்கா இது மீன்?
ஐநூறுவாடா குமிழி.
இந்த எவ்வளோண்ணா
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
இது?
இது வந்து எட்நூறுவா கொடு, எட்நூறுவா.
சாமி எவ்வளோ சாமி இது கூட? இரநூறுபாவும் ரெண்டாயிரமா? இது எவ்வளோண்ணா இருக்கணும்? எத்தனை கிலோ இருக்குண்ணா? இந்த மீனெல்லாம் என்ன ரேட்டு? ரெண்டாயிரமா? இந்த மீன் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் யார், புரோக்கர் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ரேட்டு வந்து கரெக்டான விலையில தான் உங்களை நீங்கள் வாங்கியிருக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, ஒரு ஒருத்தர் கையிலையும் பணம் வச்சுருப்பாங்க, மொத்தமாக வச்சுருப்பாங்க. நூறு இரநூறுலாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்களோ இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எல்லாமே கையில் தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட தான் விலை பேசணும். அவங்ககிட்ட விலை பேசினா தான் ரேட்டு வந்து உங்களுக்கு கம்மியாகும், நீங்கள் வாங்கலாம். இல்லை வேறு ஒரு தரகர் மூலயமா நீங்கள் போட்டிங்கன்னா அங்கே விலை கூடிடும். அதனால வந்து இந்த ட்ரிக்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து கூடைகள் பார்த்தீங்கன்னா கூடை வந்து ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா பதிமூணுலேருந்து பதினஞ்சு கிலோ கிடைக்கும். ஒரு சிலர் வந்துட்டு கூடையை வந்து பேக் சைடில் கூப்பி விட்டுடுவாங்க. அந்த மாதிரி தான் மீன் கம்மி ஆகிடும். இங்கே மோஸ்ட்லி என்னென்னா ஒரு கிலோ ஒரு கூடை வந்துட்டு டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போகும். அது வந்துட்டு பேஸ்டு நாள் பொறுத்து, சனி ஞாயிறு திங்கள் கிழமைலாம் சனி ஞாயிறுனா ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஒரு சில நேரத்தில் கம்மி கூட கிடைக்கும். இந்த அமாவாசை கிருத்திகை இருந்துச்சுன்னா மீன் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே வந்து மீன் வாங்குறது வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷு தான், ரேட்டு கம்மி தான். உங்களுக்கு வந்து பதிமூணு கிலோ பதினஞ்சு கிலோ இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும், நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்துட்டு ஒரு கூடை நம்ம வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துட்டு ஃபைவ் கேஜிஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேமிலிங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். அதுக்கு ரொம்ப உகந்த இடம் இந்த காசிமேடு. இந்த காசிமேடில் பார்த்தீங்கன்னா ஒரு கூடை வந்து த்ரீ ஹண்ட்ரட். இப்போ இங்கெல்லாம் வச்சுருக்கீங்க, பார்க்குறீங்க பாருங்கள், இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் தான் காரப்பொடின்ற பேர். அங்கே பாருங்கள், வா வாழை மீன் வச்சுருக்காங்க. இந்த வாழை மீன்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்கும். ஸோ இந்த நண்டு வந்துட்டு எயிட் ஹண்ட்ரடு. இந்த மாதிரி ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணிவிட்டு வாங்கிட்டு ஷேர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ரேட் கம்மியாகும். ப்ளஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னொன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற நம்ம நியர்பை மார்க்கெட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மான் வா ம மீன் வாங்கின்னு வந்துட்டு தான் அங்கே கொண்டு வந்து விற்பாங்க. அங்கே விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோவே வந்து இரநூறு முந்நூறு இருக்கும். பட் உங்களுக்கு இங்கே ரேட் வந்து ரொம்ப கம்மி. வாங்க அடுத்த சைடில் பார்க்கலாம். நீங்கள் கடலுக்கு வந்துட்டு எத்தனை நாளைக்கு முன்னாடி போவீங்க? எந்த சைடு போவீங்க? எத்தனை பேர் போவீங்க?
நாங்கள் பத்து பேர் போவோம். பத்து பேர் போ ஆந்திரா சைடு போவோம்.
பத்து நாள் கட கடமால இருக்கும். பத்து ஆமாம்.
பத்து நாள் கடல்லே இருப்பீங்க. சமைக்கிறதெல்லாம் சமைக்கிறது சாப்பிட்றது அதுலயே.
ஆ அல்ல அல்ல போட்டில் ஆ எல்லாம் போட்டுன்னு போகும்.
சரி, நீங்கள் வந்துட்டு எந்த விதமான வலை யூஸ் பண்ணுவீங்க?
யூஸ் எங்கான பண்ண அங்கே அங்கே அங்கிருந்தோ இங்கிருந்து
வலை வலை போடுவீங்கல்ல, மீன் மீன் பிடிக்க வலை, அது எந்த மாதிரி வலை போடுவீங்க?
ஆ போடும். அது மா அன்னொரு மீ ஒரு மீன் இருக்குது இல்லை, அந்த மீனுக்கு இன்னும் ஒரு வாழை இருக்குது. அந்த மீனை
ஓ, ஒரு ஒரு மீன் தகுந்த ஒரு எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் போவீங்க?
நாங்கள் ஒரு இங்கிருந்து இங்கிருந்து லாங்காக சார் ஆ ஆ ஐம்பது கிலோமீட்டர் போகுது.
இங்கே ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போவீங்க.
ம்
ஓ, தமிழ்நாடு பார்டரா நீங்கள் ஆந்திரா பார்டரா?
யார் தொழில் வேணாம் சார்.
பா எங்கே வேணா போவீங்க?
ஆ எங்கான்னு போகும் சார்.
எங்கே வேணா போவீங்க.
ஆ தமிழ்நாடு ஆந்திரா பாடல போயிடும்.
சரி, உங்களுக்கு சின்ன மீன் கிடைக்கும், பெரிய மீன் கிடைக்கும், நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க?
நாங்கள் சின்ன மீனை தூக்க மாட்டோம், பது மீன் தான் தூக்கணும்.
ஆ, பெரிய மீன் தான்.
ம்
இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய மீன் நீங்கள் வந்து பிடிச்சிருக்கிறீங்க?
வேறு
நீங்கள் எத்தனை கிலோ பெரிய சைஸு?
இப்போ பரிசு செய்யணும்னா ஒரு இதரு கிலோ இதரு கிலோ இருந்து ஒரு கிலோ அரை கிலோ அவ்வளோ மீனாக பிடிக்கும்.
பத்து கிலோ இருபது கிலோ எல்லாம் வருமா?
ஆ ஆ வருது ஆ வருது வருது.
பெரிய மீனெல்லாம் வருமா? ஓகே. சாப்பாட்டுக்கெல்லாம் எப்படி நீங்களே சமைச்சுப்பீங்களா?
ஆ நாங்களும் சமைச்சு.
சரி, ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்தது உங்களுக்கு கடல்ல இருக்கிறப்போ, கடல்ல இருக்கிறப்போ ஏதாச்சும் ஒரு ஆ ஆபத்து வந்தது, உடம்பு சரியில்லை, இல்லை கப்பல் வந்துட்டு வேற சைடு போகுது, அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க?
ஆ ஆ அப்போ அங்கே ஏங்கர் போட்டு அங்கே இறங்க விடும். பைப் பைப்பு ஃபோன் பண்ணிட்டு பைப்.
இல்லை, உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபோன் கொடுத்துருக்காமே, அந்த ஃபோனில் வந்துட்டு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிடுவீங்களா?
ஆ
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபோன் கொடுத்துருக்காங்க.
அல்ல மால் ஃபோனே போதும், அது எங்களுக்கு தெரியாது.
இல்லை, கவர்மெண்ட் உங்களுக்கு ஒரு சோலார் ஃபோன் கொடுத்துருக்குறாங்களாம், ஒயர்லெஸ் ஃபோன் கொடுத்துருக்காமே.
ஆமாம், ப்ராப்ளம் வந்தால் ஏரியா போட்டுக்கு போ ஃபோன் பண்ணோம்.
ஓகே, thank you. இப்போ எப்போ வந்தீங்க கடல்ல இருந்து?
நாங்கள் புதவாரம் புதவாரம் வந்து மங்களவாரம் வந்து இருக்குங்க.
ஆ, வந்தீங்க. எத்தனை கிலோ மீன் கிடச்சிது?
மீனுக்கு எத்தனை கிலோன்னு எத்தனை கி ஒரு மூணு டன்னு நாலு டன்னு மீன் தான்.
டன் டன்னு
ஓகே.
எவ்வளோண்ணா இது கூட? கூட எவ்வளோ
எதுண்ணா நண்டாண்ணா? ஆயிரத்தி எட்நூறுவா கொடுண்ணா.
மீன்?
மீன் எட்நூறுபாண்ணா.
ஐநூறு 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 ஐநூத்தம் ஐநூத்தம் தொள்ளாயிரம் ஐம்பதாயிரம் காசு. எட்நூத்தம்பது தொள்ளாயிரம். ஐநூத்தம்பது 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 மாறாத எழுபத்தஞ்சு விலை மாறாது. ஐநூத்தம்பது ஐநூத்தம்பது ஆறுநூறு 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 அறுநூத்தம் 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 அறுநூத்தம்பது. அப்புறம் ஏழை காசு நம்ம ஆளணும். இருபத்தஞ்சு வாழை இரநூறுபா இரநூறுபா இரநூறுபாக்கா வாழை ஓடியாக்கா. இருநூறு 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 இருநூறு. ஏ வாழை இருநூறு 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 இருநூறு. இது கத்துனா தொண்டை தான் நோவுது. மீன் வாங்க ஆள் வரல.